பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் குமாரவேலு தலையில் இப்போ மீனா அடித்ததால் அவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இதனால் அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினச்சி ராஜி சொன்னதால் இப்போ எல்லாரும் பயப்பட ஆரம்பித்தாங்க. அந்த பயத்தால் தான் ராஜி கதிருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. மீனாவும் செந்திலுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொன்னாங்க. இதனால் இப்போது செந்திலும் கதிரும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்பொழுது இப்போது செந்தில் வந்து ரொம்ப பயத்தில் மீனாவை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போயிட்டுருக்காரு. அப்போது கதிர் வந்து எதுக்கும் பயப்படாத, நம்ம குடும்பத்தையும் மீனானையும் நம்ம வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு ஆதரவு சொல்லிகிட்டே கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனாலும் மீனா வந்து நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், இனிமேல் என்னோடய வாழ்க்கை என்ன ஆகும், நான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லி அழுதுட்ருக்காங்க. ராஜிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. நான் வேணும்னே உன் அண்ணனை அடிக்கலை, அரசு கழுத்தில் கையை வச்சு கொன்னுடுன்னு மிரட்டிட்டு இருந்தான், அதனால தான் அவனை தடுக்கிறதுக்கு தான் அடித்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அழுதுட்ருக்காங்க. ஆனால் அதனால் அவன் உயிர் போகும் அப்படின்னு நான் கொஞ்சம் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. கோமதியும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் நம்மளை குலகார குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அரசி கல்யாணமும் நின்றுடுமே, கடைக்கு யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு இனிமேல் அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு அவங்களும் வந்து இதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஆளுக்கு ஆள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி கவலைப்பட்டு இருக்கும் பொழுது ராஜி யதார்த்தமாக குமாரவேலு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போது குமாரவேலுவோட கை அசைகிறத ராஜி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டும் அதை சொல்கிறாங்க. ஸோ அப்படி கூப்பிடும்பொழுது எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. அப்போது குமாரவேலோட கை ஆடுறதும் மூச்சு விடுறதையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே மீனா அப்படின்னா நான் யாரையும் கொலை பண்ணலை, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. கோமதியும் சந்தோஷமான நிலைமையில் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா அப்படி பெருமிச்சு விட்டு நிம்மதியாக இருக்காங்க. ஆனாலும் மயக்கத்தில் இருக்கிற குமாரவேலுவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்னு ஆம்புலன்ஸுக்கு ராஜியும் மீனாவும் ஃபோன் பண்ண நிலமையில் கோமதி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. ஏன்னா இப்போ ஃபோன் பண்ணால் எப்படி அடிபட்டுச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதோட குமாரவேலும் கண் முழிச்சிட்டான் அப்படின்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நம்மளை வந்து மாட்டி விட்டுருவான், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரவசந்தருக்கு ஃபோன் பண்ணி குமாரவேலு சாகலை அப்படின்னு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஆக மொத்தம் கொலைப்பழியிலிருந்து மீனாவும் பாண்டி குடும்பமும் தப்பிச்சிட்டாங்க. ஸோ அரசு இனிமேல் இந்த குமாரவேலு இருக்கிற பக்கம் கூட போக மாட்டாங்க. அந்த வகையில் பாண்டியன் பார்த்த மாப்பிள்ளை சதீஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணமாக போகுது. இன்னொரு பக்கம் செந்திலும் கதிரும் வீட்டுக்கு வராங்க. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இப்போ கதிரை காப்பாற்றி ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவனை காப்பாற்றி விட்டுறாங்க. அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.